விஜயகாந்துக்கு இரங்கல் கூட்டம் கூட நடத்தாத நடிகர் சங்கம். அடேய், கொஞ்சமாவது உங்களுக்கு நன்றி இருக்கா? காரி துப்பும் மக்கள். தமிழ் திரையுலகை வாழ வைத்த நடிகர் விஜயகாந்த் சமீபத்தில் மரணமடைந்தது ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் கண்ணீர் கடலில் ஆழ்த்திவிட்டது. விஜயகாந்தின் உடலை கடைசியாக ஒருமுறை பார்த்து விட வேண்டும் என தமிழகத்தின் கடைக்கோடியில் இருக்கும் ஒரு சாமானியன் கூட பல மணி நேரம் பயணம் செய்து சென்னையில் வந்து விஜயகாந்த் உடலை கூட்ட நெரிசலில் பார்த்து கண்ணீர் விட்டு சென்ற நிலையில் தமிழ் சினிமாவை சார்ந்த பல நடிகர்கள் சென்னையில் இருந்து கொண்டே விஜயகாந்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வராமல் இருப்பது விஜயகாந்தின் மரணத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நன்றி கெட்ட பலர் உள்ளார்கள் என்பது மக்கள் மத்தியில் அம்பலமாகியுள்ளது. நடிகர் சூர்யா, கார்த்திக், தனுஷ், சிம்பு, விஷால் போன்ற நடிகர்கள் ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக வெளிநாட்டில் சுற்றுப்பயணம் செய்திருந்த நிலையில் விஜயகாந்த் மரணத்திற்கு உடனடியாக சென்றால் ஆங்கில புத்தாண்டை கொண்டாட முடியாது என்பதால் வெளிநாடுகளிலேயே இருந்துவிட்டு ஆங்கில புத்தாண்டை கொண்டாட வேண்டும் என்கிற ஆர்வத்தில் இருந்ததால் விஜயகாந்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வரவில்லை என்கிற ஆதங்கம் சினிமா வட்டாரத்தில் முணுமுணுக்கப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் நடிகர் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சத்யராஜ் போன்ற விஜயகாந்தின் சமகால நடிகர்கள் வெகு தொலைவில் இருந்தாலும் கூட தங்களுடைய அனைத்து பயணங்களையும் ரத்து செய்துவிட்டு விஜயகாந்த் உடலுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்திய நிகழ்வும் அரங்கேறியது. இந்த நிலையில் விஜயகாந்த் நடிகர் சங்கத்தின் தலைவராக இருந்தபோது தமிழ் சினிமாவில் ஒரு துணை நடிகராக வலம் வந்த விஜய் சேதுபதி இன்று மிகப்பெரிய நட்சத்திர நடிகராக இருக்கிறார். இந்த நிலையில் விஜயகாந்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய விஜய் சேதுபதி, விஜயகாந்தின் இறுதி ஊர்வலத்தில் வெளிநாடு சென்ற நடிகர்கள் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, இங்கே இருக்கும் நடிகர்கள் அனைவரும் ஒரு வாகனத்தில் ஏறி விஜயகாந்தின் உடலுடன் சேர்ந்து நாமும் ஊர்வலமாக செல்லலாம், அதுதான் அவருக்கு நாம் கொடுக்கும் மரியாதை என விஜய் சேதுபதி சில முயற்சிகளை எடுத்துள்ளார். ஆனால் இதற்கு எந்த ஒரு நடிகர்களும் செவி சாய்க்கவில்லை என கூறப்படுகிறது. குறிப்பாக இது போன்ற முயற்சிகளை விஜய் சேதுபதி போன்ற இளம் நடிகர்கள் தான் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஆனால் சிவகார்த்திகேயன் போன்ற பல இளம் நடிகர்கள் சென்னையில் இருந்து கொண்டே விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வராத நிலையில், மேலும் விஜய் சேதுபதியின் இந்த முயற்சிக்கு சினிமா துறையைச் சேர்ந்த யாரும் ஒத்துழைக்காததால் விஜய் சேதுபதியின் இந்த முயற்சி கைவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொதுவாக தமிழ் சினிமாவில் எந்த ஒரு நடிகரும் மரணமடைந்தால் அவர்களுக்கு இரங்கல் கூட்டம் நடத்துவது நடிகர் சங்கத்தின் வழக்கம். அந்த இரங்கல் கூட்டத்தில் சினிமா துறையைச் சேர்ந்த முக்கிய நடிகர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மறைந்த நடிகர்களின் நினைவுகள் பற்றி பேசுவார்கள். ஆனால் விஜயகாந்த் மரணமடைந்து நாட்கள் கடந்து கொண்டிருக்கையில் இதுவரை விஜயகாந்திற்காக இரங்கல் கூட்டம் நடத்தப்படுவது குறித்து ஒரு சிறிய பேச்சுவார்த்தை கூட தமிழ் சினிமா வட்டாரத்தில் நடைபெறாமல் இருந்து வருகிறது.
நன்றி கெட்ட பலர் இருக்கும் இன்றைய தமிழ் சினிமா விஜயகாந்த் மரணமடைந்த அன்று முதல் அழிவை நோக்கி பயணிக்க தொடங்கிவிட்டது. விரைவில் முழுவதும் அழிந்துவிடும் என விஜயகாந்தை நேசிக்கும் தமிழக மக்கள் பலர் சாபம் விடும் அளவிற்கு கொந்தளித்து வருவதை பார்க்க முடிகிறது. மேலும் கொஞ்சமாவது நன்றி இருக்காடா உங்களுக்கு என விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வராத நடிகர்களை மக்கள் காரி துப்பும் அளவிற்கு கோபத்தை வெளிப்படுத்தி வருவதை பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள். விஜய் வந்திருக்கேன். உயிர் நண்பன் ராவுத்தரிடம் சென்று கதறி அழுத விஜயகாந்த். இருவரின் பிரிவுக்கு என்ன காரணம்? நடிகர் விஜயகாந்தின் மறைவிற்கு பிறகு ஏராளமான பிரபலங்கள் அவரது உதவும் மனப்பான்மை பற்றியும் மனிதாபிமான செயல்கள் பற்றியும் பகிர்ந்து வருகின்றனர். இத்தகைய கேப்டனின் வளர்ச்சிக்கும் புகழுக்கும் முக்கிய காரணமாக இருந்தவர் அவரது நெருங்கிய நண்பரான இப்ராஹிம் ராவுத்தர் என்பது திரையுலகினர் பலருக்கும் தெரியும். நட்புக்கு இலக்கணமாக திகழ்ந்தது விஜயகாந்த் இப்ராஹிம் இடையேயான உறவு என்று கூறும் அளவிற்கு இருவரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்துள்ளனர். இப்படிப்பட்ட நண்பர்கள் திடீரென பேசிக்கொள்ளாமல் இருந்ததற்கான காரணம் என்ன? இப்ராஹிம் ராவுத்தர் விஜயகாந்துக்காக என்னவெல்லாம் செய்திருக்கிறார் என்பது பற்றி இப்படியும் ஒரு நட்பா என பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்திவிடும். சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆசையில் மதுரையில் தவித்துக் கொண்டிருந்த விஜயகாந்தை அவரது நண்பரான இப்ராஹிம் ராவுத்தர் தான் துணிச்சலாக சென்னைக்கு அழைத்து வந்துள்ளார். அது மட்டும் இன்றி விஜயகாந்த் சினிமாவில் வாய்ப்பு தேடி அலையும் போது பல சினிமா கம்பெனிகளால் அவமானப்படுத்தப்பட்டார். அப்போதெல்லாம் ஒரு சிறந்த நண்பனாக அவருக்கு ஆறுதல் சொன்னது மட்டுமின்றி கேப்டனை திட்டியவர்களை தேடி போய் சண்டை போட்டு வந்திருக்கிறார் ராவுத்தர். அதன் பின்னர் விஜயகாந்த் சினிமா மார்க்கெட் இழந்த நேரத்தில் அவரை மீண்டும் சினிமாவில் நிலைநிறுத்துவதற்காக ராவுத்தர் பிலிம்ஸ் என்று தனியாக தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி விஜயகாந்தை வைத்து சொந்தமாக படம் தயாரித்துள்ளார் ராவுத்தர். தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக பதவி வகித்த ராவுத்தர் விஜயகாந்த் மீது அலாதி பிரியம் கொண்டிருந்தார். அவ்வளவு ஏன், திருமணம் செய்து கொண்டால் தனக்கு வரும் மனைவி நட்பை பிரித்து விடுவாளோ என்று நினைத்து நண்பர் விஜயகாந்துக்காக கல்யாணமே செய்து கொள்ளவில்லை ராவுத்தர். மேலும் விஜயகாந்த் மனைவி பிரேமலதாவை பெண் பார்த்து அவருக்கு திருமணம் நடத்தி வைத்ததும் ராவுத்தர் தான். முதலில் காங்கிரஸ் கட்சியில் இருந்த ராவுத்தர் அதன் பின் அதிமுகவில் இணைந்தார். ஒருவர் மீது ஒருவர் மிகுந்த நம்பிக்கையுடன் உண்மையாக பழகி வந்த விஜயகாந்த் இப்ராஹிம் இடையேயான உறவில் விஜயகாந்த் கட்சி தொடங்கியதில் இருந்து விரிசல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் இது குறித்து இப்ராஹிம் அவர்கள் வளர்ப்பு மகன் அபூபக்கர் கூறுகையில், விஜயகாந்த் வீட்டில் வேலை செய்தவர்கள் எங்கள் வீட்டிலும் மாறி மாறி வேலை செய்வார்கள். இப்ராஹிம் அப்பாவும் விஜயகாந்த் அவர்களும் அரசியல் ரீதியாக வேறு வேறு கொள்கைகளை வைத்திருந்ததாலேயே பிரிந்தார்கள் தவிர இருவருக்கும் இடையேயான நட்பு அப்படியேதான் இருந்தது. என்னதான் கேப்டனை விட்டு பிரிந்தாலும் அப்பா அடிக்கடி விஜயகாந்த் பற்றி கேட்டுக்கொண்டேதான் இருப்பார். அதேபோல் கேப்டனும் அப்பாவின் உடல்நிலை குறித்து அடிக்கடி விசாரித்துக் கொண்டிருப்பார் என்று அபூபக்கர் தெரிவித்தார். இருவருக்கும் இடையேயான நட்பு அவ்வளவு மகத்துவமானது. இப்ராஹிம் அப்பா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது கூட விஜயகாந்த் நேரில் வந்து, விஜி வந்திருக்கிறேன், எழுந்து பாருங்கள், விஜி வந்திருக்கிறேன், பேசுங்கள் என்று சொல்லி கண் கலங்கியதாகவும், அப்போது அப்பாவுக்கு சுயநினைவு இல்லாமல் இருந்ததால் அவரால் பதிலளிக்க முடியவில்லை என்றும் அபூபக்கர் கூறினார். எல்லாவற்றிற்கும் மேலாக மருத்துவர்கள் கூட கேப்டன் பேசியதும், உங்கள் அப்பாவின் உடலில் நல்ல முன்னேற்றம் இருக்கிறது, விரைவில் காப்பாற்றி விடலாம் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் மறுநாள் இப்ராஹிம் ராவுத்தர் மருத்துவமனையிலேயே உயிரிழந்து விட்டார். உடனடியாக பதறி அடித்துக்கொண்டு விஜயகாந்த் இறந்து போன அப்பாவை பார்த்து மனமுடைந்து அழுததாகவும், நெருங்கிய நண்பன் இப்ராஹிம் ராவுத்தரின் இழப்பை ஜீரணிக்க முடியாமல் தவித்ததாகவும் அபூபக்கர் தெரிவித்துள்ளார். மதங்களை தாண்டி நட்புக்கு இலக்கணமாக விளங்கிய விஜயகாந்த், இப்ராஹிம் ஆகியோரின் நட்பை பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் தினசேவல்.